காங்கிரஸ் கட்சியையும் அதன் தலைவர்களையும் களங்கப்படுத்த பாஜக முயற்சி செய்து வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் KV Thangabalu குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தென் சென்னை மத்திய மாவட்ட தலைவர் முத்தழகன் முன்னிலையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் பாஜக தலைமை அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக செல்ல முயன்ற காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். இந்த முற்றுகை போராட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அமைப்பு செயலாளர் ராம்மோகன், தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அடையாறு துரை, மாநில செயலாளர்கள் AVM Sharif, கீசு குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் நாங்கள் அஞ்ச மாட்டோம். காங்கிரஸ் நாங்கள் அஞ்ச மாட்டோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். பொய் வழக்கு போடுகின்ற, பொய் வழக்கு போடுகின்ற RSS பாஜகவை, RSS பாஜகவை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, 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 போடாதே. சுப்பிரமணிய சாமியே, சுப்பிரமணிய சாமியே, வழக்கு என்னாச்சு? ஈடிஏ சிபிஐ, சிபிஐ, ஈடிஏ சிபிஐ, சிபிஐ, இபிஏ சிடிஏ, சிபிஐ, இடிஏ, போடாதே, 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 பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எத்தனை வழக்குகள் போட்டாலும், எத்தனை வழக்கு போட்டாலும் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். போடாதே, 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 போடாதே. பொய் வழக்கு, பொய் வழக்கு போடாதே.